அவ பேரு திவ்யா. சின்ன வயசுலேருந்தே கோயிலுக்கு போகிறது ரொம்ப வழக்கமாக வச்சிட்டு இருக்கா. ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் எல்லா நாளுமே கோயிலுக்கு போயிடுவா. சேலத்துக்கு பக்கத்தில் தான் இந்த கோவில் இருக்கு. அன்னைக்கு ஒரு நாள் சனிக்கிழமை. அன்னைக்கு அந்த பொண்ணு கோயிலுக்கு கிளம்பிட்டு இருந்தா. அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க அம்மா கோயிலுக்கு போக வேணாம், இன்னைக்கு போகாத அப்படின்னு சொல்லி திட்டிருக்காங்க. இருந்தாலும் அந்த பொண்ணு அதை மதிக்காம கோயிலுக்கு போயிருக்கா. கோயிலுக்கு போய் அங்கே இருக்கிற குளத்துல குளிச்சிருக்கா. அந்த குளத்துல இது வரைக்கும் நாற்பத்தோரு பேர் இறந்து போயிருக்காங்க. காரணம், ஒரு காலத்தில் அந்த குளத்துல தப்பான பூஜைகள் நிறைய பண்ணியிருக்காங்க. அதனால அது ஒரு கெட்ட குளமா இருக்கு. கோயிலுக்கு வெளியில தான் இந்த குளமும் அமைஞ்சிருக்கு. அந்த நாற்பத்தோரு பேருமே அந்த குளத்துல குளிச்சு ரெண்டாவது நாளே இறந்து போயிருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு அந்த குளத்துல தான் குளிக்கிறதுக்காக உள்ளே இறங்கியிருக்கா. உள்ளே இறங்கின அந்த பொண்ணு இறக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக அவள் வெளியில வரவே இல்லை. எவ்வளோ நேரம் ஆயும் அந்த பொண்ணு வெளில வரவே இல்லை. பலர் வந்து தேடி பார்த்தும் அந்த பொண்ணு கிடைக்கவே இல்லை. அந்த பொண்ணு அந்த குளத்துல மூழ்கின உடனே அந்த கோயிலோட கருவறை கதவுகள் தானாக திறந்திருக்கு. அதுக்கப்புறம் பத்திரிக்கையில் இந்த பொண்ணு இப்படி இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட ஃபோட்டோ வந்திருக்கு. அந்த பொண்ணோட ஃபோட்டோ பார்த்தவங்க எல்லாருமே அந்த ஃபோட்டோவில் இருக்கிற பொண்ணும் அந்த கோயில் கருவறைக்குள்ள அந்த மூலஸ்தான தெய்வமும் ஒரே மாதிரி இருந்திருக்குன்னு எல்லாரும் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் குளிக்க வந்த இந்த பொண்ணு தெய்வமா இல்லை பேயான்னு சந்தேகப்படுறாங்க.